நிலவின் ஒளியெனப் பொங்கும் திருமுகன் வெண்துகிலோன் கரங்கள் நான்கால் காக்கும் விஷ்ணு பொற்பாதம் தியானமே. வியாசர் சுகமுனி தந்தையுமாம் மைந்தர் பராசர முனியின் வசிஷ்டரின் கொள்ளு பேரர் சக்தி பேரரை வணங்குகிறேன். முனி வியாசர் விஷ்ணு ஆவாரே, விஷ்ணு வியாசராவாரே. பணிந்தேன் பிரம்ம உருவே வசிஷ்டர் குலம் வணங்கினேன். முரண்பாடற்ற தூயவன் நிரந்தரம் பரமாத்மனே. நிலைத்த வடிவம் தாங்கி வென்றிடும் விஷ்ணு ரூபனே. எண்ணும் பொழுதில் தளை நீக்கிப் பிறவி பிணியது போக்குவான். அவன் பதம் பணிந்தேனே போற்றினேன் தினம் போற்றினேன். ஓம் நமோ விஷ்ணவே ஸ்ரீ விஷ்ணுவே. ஸ்ரீ வைசம்பாயனர் உரைத்தார். தர்மம் தவறாத செல்வங்கள் வீடு பேரும் புண்ணியமுமே அடைந்திடல் தெரிந்த தர்மர் கேள்வி கேட்டார் பீஷ்மரை. தர்மபுத்திரர் உரைத்தார். எதாகும் ஒன்றான தெய்வம் எந்த தெய்வம் சிறந்தது? உடன் பலன் தருவார் யாரே? வணங்கினால் எது சுபம் தரும்? எத்தர்மம் சகல தர்மத்தை விஞ்சும் தருமமாகும்? மந்திரம் நான் என் சொல்வேன் ஜென்ம சம்சார பந்தம் விட. ஸ்ரீ பீஷ்மர் உரைத்தார். ஜெகநாதன் தேவதேவன் அனந்தன் புருஷோத்தமன் விஷ்ணு நாமமாயிரங்கள் துதித்தால் துன்பம் இல்லை. இறைவன் அவனை தொழுதால் தியானம் என்றும் செய்வதால் வேண்டும் வரம் அவன் தருவான், துன்பங்கள் பறந்திடுமே. அநாதி அவனே விஷ்ணு அகில லோக தலைவனாம். அவனை என்றும் துதித்தாலே துன்பம் தொடராமல் ஓடிடும். பிரம்மத்தின் சர்வ தர்மத்தின் புகழெல்லாம் பெருக்கி அருள்பவன். உலகநாதன் பூதநாதன் உயிரினுள்ளே இருப்பவன். உயர்ந்தது உத்தம தர்மம் மனிதன் பிறந்ததின் பயனாம். ஹரிநாமம் சொல்வதேயாகும் அவன் புகழை சொல்வது மேலாம். பேரொளியில் பெரியதாகும் தவத்தினிலே மிகப் பெரிது. பிரம்மாண்டம் எதுவோ அதுவே உயிர் காக்கும் ஒரே வடிவம். தூய்மையிலே மிக தூய்மை மங்களத்தில் உயர்ந்தது. தேவரின் தேவன் அவன் என்பார் உயிர்குலத்தின் அழிவிலா தந்தை. உயிர் உற்பத்தி எங்கேயோ.